நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை குறிவைத்து தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இரண்டு தினங்களாகவே அவருடைய சோஷியல் மீடியா, ட்ரூத் சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இன்னும் பல ப்ரெஸ் மீட்லையாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கார். கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தப்படுகிறது நைஜீரியாவில், இதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு படி மேலே நைஜீரியாவுக்குள்ள ஒருவேளை அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள், அமெரிக்காவினுடைய படை உள்ளே நுழைய வாய்ப்புகள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஸோ அமெரிக்காவினுடைய மிலிட்ரி நைஜீரியாவுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் அங்கே இருக்கக்கூடிய மத போதகர்களையும் அழிப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது, கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் சரி அதை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெசேஜ் தான் இன்னைக்கு பல இடங்களிலும் பகிரப்பட்டு வருகிறது. இல்லை நைஜீரியாவில் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இன்னும் சில நாடுகளில் இஸ்லாம் தீவிரவாதம் அப்படின்னு சொன்ன இதே வார்த்தையை பயன்படுத்துவது அமெரிக்கா தான். அந்த இடத்துல இஸ்லாம் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லாமல் நைஜீரியாவின கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்பனண்ட் யார் அப்படின்னே சொல்லலை. ஆனால் சில இடங்களில் ஆப்பனண்ட் சொல்லாமல் யார் சோர்ஸ் அப்படிங்கிறத மட்டுமே சொல்லுவாங்க. இது அமெரிக்காவினுடைய இரட்டை வேடம் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. ஒரு கட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய வெறுப்பை இஸ்லாம் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அமெரிக்கா சம்பாதித்து வைத்த போது, இப்போ கிறிஸ்தவர்களை காப்பாற்றுவதற்கு நாங்கள் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா களமிறங்கியிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இரண்டு மதங்களுக்கு இடையே உலக அளவில் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை வச்சு அமெரிக்கா அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்து வருகிறது. இதோ நைஜீரியாவில் அவங்களுடைய அரசியலினுடைய மீட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கப்பற்படை ஒத்திகைக்கு ஐம்பத்தஞ்சு நாடுகள் பங்கேற்கிறார்கள், அழைப்புதல் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. இந்த அழைப்புகள் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இரண்டு நாடுகளை இந்தியா இந்த ஒரு நேவல் எக்ஸசைஸுக்கு அழைப்பை கொடுக்கவில்லை. அந்த இரண்டு நாடுகள் ஒன்று துருக்கி, இன்னொன்று சைனா தான். அப்போ இந்த இரண்டு நாடுகளுக்கு நேவல் எக்ஸசைஸை இவங்க கொடுக்காததுக்கான காரணம் ஆல்ரெடி நமக்கு தெரியும். துருக்கியை பொறுத்த வரைக்கும் நான் பாகிஸ்தான் பக்கம் தான் நிற்கிறேன், நான் வந்து இந்தியாவுக்கு எதிராக நிற்கிறேன், இந்தியா வந்து ஜம்மு காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு விட்டு கொடுத்துட வேண்டும் அப்படின்னு சொல்கிற நிலைப்பாட்டுடனும் எந்த ஒரு ஸ்டேஜ் கிடைச்சாலும் சரி அதில் இந்தியாவை கொஞ்சமாக சுரண்டி பார்ப்பது, மோதி பார்ப்பது, நையாண்டி செய்வது அப்படிங்கிற வேலையை பாகிஸ்தான் மாதிரியே துருக்கியும் செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால துருக்கிக்கு அழைப்பு அப்படிங்கிறது கொடுக்க வேண்டிய தேவையும் கிடையாது. அப்படி பெரிய ஒரு நாடும் துருக்கி கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்கமாக சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கும் சீனாவுக்கும் இந்திய பெருங்கடலாக இருக்கட்டும், இன்னும் சில முக்கியமான நாடுகள் டிஸ்பியூட்ஸ் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லும்போது அது சீனா இந்தியா இரண்டு நாடுகளுக்கு இடையே பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்கு. ஈவன் ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவினுடைய ஒட்டுமொத்த அரசியலாக இருக்கட்டும், அதை கட்டுப்படுத்த நினைத்த சீனா அதுலேருந்து கொஞ்சமாக இலங்கையை மீட்டெடுத்த இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாறாக இருக்கட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு இந்தியா சீனா அந்த கடல் பாகமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை காண்பிக்கிறது. அதனால கூட சீனாவுக்கு இதனுடைய அந்த ஒரு அழைப்பு கொடுக்கப்படாமல் இருந்திருக்கலாம். பட் இந்திய அரசாங்கத்தின் சார்பாக இதற்கு தனியான விளக்கம் எதுவும் கொடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யூகேல பெருசா சொல்லுவாங்கல்ல, யூகே மேன்மையான நாடு, மேன்மை மக்கள் வாழ வாழக்கூடிய நாடு அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இந்த யூகே, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க முதுகில் இருக்கக்கூடிய அழுக்கை பார்க்காமல் அடுத்தவன் முதுகில் இவ்வளோ அழுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பிற நாடுகளில் தீவிரவாதம் வளர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடுகள் அவங்க நாட்டுக்குள்ள தீவிரவாதம் எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட பார்க்க அவங்க பார்க்கிறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வகையில் அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு அப்படிங்கிறது அடிக்கடி இருக்கும். அந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை இன்னும் அமெரிக்காவால் கட்டுப்படுத்த முடிந்ததா என்று கேட்டால் முடியவே இல்லை, முடியவும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. துப்பாக்கி கலாச்சாரமே இந்த அளவுக்கு ஓங்கி நிற்கக்கூடிய இந்த நேரத்துல அடுத்ததா கத்தி குத்தா இருக்கட்டும், திடீர்னு பார்த்தா கூட்டத்துக்குள்ள காரை ஏற்றி கொள்றதா இருக்கட்டும், இது எல்லாமே தொடர்கதையா இருந்துட்டு இருக்கு இந்த மேற்குலக நாடுகள்ல. யூகேல இன்னைக்கு திடீர்னு பார்த்தா ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயினுக்குள்ள கத்தி குத்துங்கிற ஒரு செய்தி, கத்தி குத்துப்பட்ட நபர்கள் ஒன்பதுல இருந்து பத்து பேருக்கு அதிகமான நபர்கள் காயமுற்று ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்க. அதுல இரண்டு மூன்று நபர்கள் ரொம்ப ஐசியூல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே அவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது இரண்டு சஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறவங்கள யூகே கண்டுபிடித்திருப்பதாகவும் அவங்கள விசாரணைக்கு அழைத்து செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. என்ன சார் கத்தி குத்து நடந்துருச்சாமே அப்படின்னு சொல்லி யூகே பொலிட்டிஷியன்ஸ் நம்ம சொல்லும்போது, இது அஸ் யூஷுவல் யூகே மக்களால் செய்யப்படுவது கிடையாது. வெளியிலேருந்து வராங்க பார்த்தீங்களா, வெளி வெளியிலேருந்து நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வாரோம், ப்ளீஸ் எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இந்த மாதிரியான அகதிகள் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி இதற்கும் அகதிகளுக்கும் ஒரு சின்ன கம்யூனிகேஷனை உருவாக்கி அதுதான் இதுக்கு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யூகே இதை திசை திருப்ப பார்க்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அங்கே இமிகிரன்ஸால் பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் இருக்குது. பட் அதுதான் இங்கே ஒரு பெரும் சிக்கலே. எந்த நாட்டினுடைய இமிகிரன்ஸ் அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதும், இல்லாட்டி அதற்கு ஒத்து ஊதக்கூடிய சில அரசியல்வாதிகளும் இந்த மேற்குலக நாடுகள், இப்போ கனடாவை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்தியாவில் தீவிரவாதி அப்படின்னு சொல்லி அறியப்பட்ட ஒரு நபர் அவங்க நாட்டுக்குள்ள அடைக்கலம் கேட்டபோது வா வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியா சொல்றாங்க அது என் நாட்டுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாதா, உன் நாட்டுக்கும் சேர்த்து தான் பிரச்சனை, நாளைக்கு உன் நாட்டுக்குள்ளேயே அவன் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டுருவான் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை நீ பொய் பேசுற அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய வாயை அடைப்பதற்கு தான் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ட்ரை பண்ணாரே தவிர அதுக்கு பின்னாடி உண்மை என்ன இருக்கு அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல. அதே மாதிரி தங்களுடைய அரசியல் லாபத்துக்காகவும் தங்களுடைய இருப்புக்காகவும் தங்களுடைய அரசியல்ல அடுத்த கட்ட நகர்வுக்காகவும் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா கண்மூடித்தனமா சில நாடுகள்ல இருக்கக்கூடிய நபர்கள், சில நாடுகள்ல தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்ட நபர்கள் அவங்கள வரவேற்பதற்கு தயாராக மாறுகிறார்கள். இதுவும் பல நாடுகளுக்கும் எச்சரிக்கையும் பிரச்சனையாகவும் மாறி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா சிரியாவினுடைய பிரசிடென்ட் முதல் முறையாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு சிரியாவினுடைய பிரசிடென்ட் அல் ஷஹாரா அவர்கள் எங்க போறாரு, ஒரு விசிட்டுக்கு போக போறார் அப்படிங்கிற செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிரியால இப்போ கிளர்ச்சியாளர்களுடைய படை தான் ஆட்சி செய்யுது. அந்த கிளர்ச்சியாளர்களுடைய படை அப்படின்னு சொல்லும்போது அவங்களெல்லாம் அமெரிக்கா ஒரு காலத்துல தேடப்படும் தீவிரவாதி, அவருடைய தலைக்கு பத்து லட்சம் ரூபாய், ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல விளம்பரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே நபரை பாரு, எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு, எப்படி இருக்காரு பாரு, இப்படி ஒரு அரசியல்வாதியா, வாவ், சிரியாவுக்கு அடுத்த ஒரு வளர்ச்சி வரப்போகிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவரை பாராட்டிட்டு இருக்காங்க. இரண்டும் ஒரே நபர் தான். அன்னைக்கு தீவிரவாதி, இன்னைக்கு பெரிய அளவில் அரசியல்வாதி. அமெரிக்காவுக்கு அந்த அரசியல்வாதி வெள்ளை மாளிகையில வந்து ட்ரம்ப் அவர்கள் கூட உட்கார்ந்து டீ சாப்பிட்டு அப்படியே சாப்பாடும் சாப்பிட்டுட்டு டிஸ்கஸ் பண்ண போறாங்க அவங்களுடைய இரண்டு நாட்டை பற்றியும். இந்த செய்தி இப்போது வெளியாகி இருக்கிறது. நார்த் மெக்சிகோல திடீர்னு பார்த்தா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஏற்பட்ட ஒரு எக்ஸ்ப்ளோஷன் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ கொஞ்சமா ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இன்னும் அதற்கான பூரண விளக்கம் அப்படிங்கிறத விசாரணைக்கு பிறகுதான் கொடுக்க முடியும் என்கிற தகவலை மெக்சிகோ அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். பிரின்ஸ் ஆண்ட்ரூ அவர்கள் அவருடைய ஒட்டுமொத்தமான அந்த அரச குடும்பம் அது சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா பதவிகளையும் விட்டு விலகிவிட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்குள்ள இவருடைய பெயர், ஆண்ட்ரூ அவர்களுடைய பெயர் இருந்தது, அவருடைய புகைப்படம் இருந்தது. ஏகப்பட்ட இடத்துல எப்ஸ்டைன் அந்த ஐலண்டுக்குள்ள இவர் டிராவல் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்றது எல்லாமே இப்போ வெளி உலகத்துக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. ஸோ கிங் சார்லஸ் அவர்கள் இந்த பிரின்ஸ் ஆண்ட்ரூ அவர்களுடைய ஒட்டுமொத்தமான உறவும் இல்லை, அவர்கள் இனிமேல் அரச குடும்பத்திலையும் இல்லை அப்படின்னு சொல்ற அதுக்கெல்லாம் ஒவ்வொரு இது வச்சிருக்காங்க, சிறப்பு பிரார்த்தனை மாதிரி அவர் அத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். காசா பகுதியிலிருந்து இரண்டு பாடியை கடைசியாக ஹமாஸ் இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்தாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தோம், போன வீடியோவில் நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த இரண்டு பாடியில் இரண்டு பேர் அந்த ரிமைன்ஸ் பாடியாக கொடுக்கல, எலும்பு கூட தான் கொடுத்துருக்காங்க. அது இரண்டுமே அந்த ஹாஸ்டேஜஸ்னுடையது கிடையாது. ஹாஸ்டேஜஸ்னுடைய ஃபேமிலி அவங்களுடைய டிஎன்ஏ கூட இது எதுவுமே ஒத்து போகலை, எங்களுக்கு ஏதோ இது ஃபேக்காக தெரியுது அப்படின்னு சொல்கிற ஒரு டவுட்டை இப்போ இஸ்ரேல் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்னாடி சில வீடியோக்கள் வெளியானது. அதில் என்னன்னா, ஹாஸ்டேஜஸ்னுடைய பாடியை வேணும்னே ஒரு பெரிய டனலுக்குள்ளே போட்டு முக்கி அந்த மணலை போட்டு எடுத்து மறுபடியும் அதுலேருந்து எடுத்துட்டு வர்ற மாதிரி ஹமாஸ் அவங்களுடைய ஒரு செய்கை செய்ததை இஸ்ரேலினுடைய ட்ரோன் படம் பிடித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இஸ்ரேல் சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த ரிமைன்ஸ் அவங்களுடைய இது இல்லை அப்படிங்கிறது இப்போது ஹமாஸுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. சுடான்ல பெரிய அளவில் பிரச்சனைகளும் உள்நாட்டு புரட்சிகளும் வெடித்த வண்ணம் இருக்கும்போது அங்க கூட்டம் கூட்டமாக மனிதர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். எப்படியாவது சுடானுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி யூகே ஒரு அஞ்சு மில்லியன் பவுண்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பட் சுடானில் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் இப்போ அதே மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக பேசப்பட்டு வருது. ஏன் இந்த பிரச்சனைகள் இப்போ பெருசாக பேசப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சோம்னா, இப்போ நைஜர், புர்கினோ ஃபேசோ இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே மேற்குலக நாடுகளை விட்டு தனியாகவே போயிட்டாங்க. எங்க நாங்கள் கொடுக்கக்கூடிய தங்கமும் உங்களுக்கு தேவையில்லை, இனிமே நாங்கள் அதே மாதிரி எங்களுடைய சுரங்கங்களையும் உங்களுக்காக வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆப்பிரிக்க நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய சுயசார்புக்கு வராங்க, மேற்குலக நாடுகளை நம்பி இல்லாமல் ஒரு அரசியலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ மேற்குலக நாடுகளுக்கும் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே ஆப்பிரிக்க நாடுகளை பழிவாங்குகிறார்களா, இல்லை ஆப்பிரிக்க நாடுகளுக்குள்ள ஆயிரத்தெட்டு இன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. குட்டி குட்டி கிளான்ஸாக மோதிக்கொள்வார்கள், குட்டி குட்டி இடங்கள்ல கூட அந்த அளவுக்கு பெரிய அளவில் சண்டை சச்சரவு இருக்கும். இதெல்லாம் எப்படி உருமாறி ஆப்பிரிக்க நாடுகள் சமாதானமாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான். தான்சானியால புதுசா ஒரு அரசியல் தலைவரை உருவாக்கினார்கள். அந்த அரசியல் தேர்தல் களம் அப்படின்னு சொல்லும்போது ஆளும் கட்சியை மறுபடியும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு அறிவிப்பு வெளியாகுது. தன்சானியால அப்படி ஒரு சம்பவமே நடக்கக்கூடாது, ஏன்னா ஆளும் கட்சிக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவில் போராட்டம்லாம் நடத்தின பிறகு இந்த தேர்தல் ரிசல்ட் அப்படிங்கிறத தன்சானியா மக்களால் கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ண முடியல. இதனால் ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் இதுவரையிலும் இறந்த நபர்களுடைய எண்ணிக்கை எழுநூறுக்கும் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. எழுநூறு நபர்களை பலி கொண்ட தன்சேனியாவினுடைய தேர்தல் ரிசல்ட் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய அரசியலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு பெரிய மன்னிப்பை கோரியிருந்தார். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி டாரிஃப், அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய டாரிஃபுக்கு எதிரான ஒரு பிரச்சார வீடியோவை ஒரு ப்ரொவின்ஸில் இருக்கக்கூடிய பிரீமியர் அவர் என்ன செஞ்சிட்டார், எல்லா இடத்துலையும் போட ஆரம்பிச்சிட்டார். அப்போ கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் அவர்களுடைய மனசு இதனால் காயமுற்றிருந்தது என்றால் அதற்கு நான் மன்னிப்பை கோரிக்கொள்கிறேன் என்பதுதான் இப்போ அவர் கேட்டிருக்கக்கூடிய மன்னிப்பு. டோமாக் மிசைல் அப்படிங்கிறத உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருக்கிறது. ஆனால் என்ன, இதற்கான கடைசி முடிவை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஒருவேளை டோம்ஹாக் மிசைல் வந்தால் இந்த யுத்தம் நிற்குமா அப்படிங்கிற கேள்வி ரஷ்யாவிடம் கேட்கப்படுகிறது. அதற்கு ரஷ்யா சொன்ன ஒரே ஒரு பதில், டாம்ஹாக் மிசைலால எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட போறது கிடையாது. ஒருவேளை உக்ரைனுக்கு இது மேலும் அழிவை கூட தரலாம், ரஷ்யாவினுடைய கோபம் இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. உக்ரைனுடைய ட்ரூப்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா சரண்டர் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னும், டைனாமிக் சிச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப டைனாமிக்கா இருக்கு. ரஷ்யா பக்கம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது முழு வெற்றியாக ரஷ்யாவுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பல ஊடகத்திலும் வந்த செய்தியின் அடிப்படையில் ரஷ்யா உக்ரைன் போர்ல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நான்கு செட்டில்மெண்ட் அப்படிங்கிற லெவலுக்கு இப்போ ரஷ்யா புதிய புதிய இடங்களை அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கான உதவிகள் கிடைப்பதில் ஏற்படக்கூடிய தொய்வு தான் ரஷ்யாவினுடைய இந்த வெற்றிக்கு காரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவுக்குள்ள அமெரிக்காவினுடைய படை எப்ப வேணாலும் ஒரு அட்டாக் நடத்தலாம் அப்படின்னு சொல்ற ஒரு பதட்டம் இருக்கும்போது அதே வெனிசுலாக்குள்ள வேகனார் படை உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்கிற தகவலும், இந்த வேகனார் படையை இறக்கி விடுவதற்காக ரஷ்யாவினுடைய செவன்டி சிக்ஸ் விமானம் உள்ளே வந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சீனாவை பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் தென் சீன கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் தொடர்ந்து கொண்டே இருப்பதாகவும், பிலிப்பைன்ஸினுடைய கப்பல் பேட்ரோல் ஒன்று சீனாவினுடைய கடல் எல்லைக்குள் நுழைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை சீனாவும் கொடுத்திருக்கிறார்கள். தென் சீன கடல்ல எப்போதுமே டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கான சிறந்த உதாரணம் இந்த செய்திகள். ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.